தலைப்பு என்னென்னா, பஞ்சாங்கம்னா என்ன, அதை பற்றின ஒரு பொதுவான விளக்கத்தை பார்ப்போம். பஞ்சாங்கம் அப்படின்னா 5 விதமான அங்கங்களை உள்ளடக்கியது. அந்த 5 விதமான அங்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாரம், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். வாரம் நமக்கெல்லாம் தெரிஞ்சது தான், ஞாயிறு முதல் சனி வரை. அடுத்த நட்சத்திரம், மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குது. அது என்னென்னா, கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம், மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, பரணி, பூரம், பூராடம், திருவாதிரை, சுவாதி, சதயம், அஸ்வினி, மகம், மூலம். மொத்தம் 27 நட்சத்திரம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா திதி. திதின்னா என்னென்னா,